கேரளாவில் அமைக்கப்பட்டுள்ள நாட்டின் முதல் தானியங்கி துறைமுகமான விழிஞ்ஞம் சர்வதேச துறைமுகத்தை பிரதமர் நரேந்திர மோடி இன்று நாட்டுக்கு அர்ப்பணித்தார். திருவனந்தபுரம் அருகே விழிஞத்தில் அதாமி குழுமத்துடன் இணைந்து சர்வதேச துறைமுகம் கட்டப்பட்டுள்ளது. கடந்த வருடம் செயல்பாட்டிற்கு வந்த இந்த துறைமுகத்தில் சோதனை ஓட்டம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் விழிஞ்ஞம் துறைமுகத்தின் அதிகாரப்பூர்வ திறப்பு விழா இன்று காலை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி துறைமுகத்தை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். 8,800 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள இந்த துறைமுகம் சர்வதேச வர்த்தகம் மற்றும் கப்பல் போக்குவரத்தில் இந்தியாவின் பங்கை அதிகரிக்கும். துறைமுகத்தை திறந்து வைத்து பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இது புதுயுக வளர்ச்சியின் சின்னம் என்றார். நாட்டில் புதிய பொருளாதார வாய்ப்புகளை இந்த துறைமுகம் உருவாக்கும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்தார்.
सी पोर्ट को 8,800 करोड़ रुपए की लागत से तैयार किया गया है। अभी इस ट्रांसशिपमेंट हब की जो क्षमता है वो भी आने वाले समय में बढ़कर के 3 गुनी हो जाएगी। यहां दुनिया के बड़े मालवाहक जहाज आसानी से आ सकेंगे। अभी तक भारत का 75% ट्रांसशिपमेंट भारत के बाहर के पोर्ट पर होता था। इससे देश को बहुत बड़ा रेवेन्यू लॉस होता आया है। ये परिस्थिति अब बदलने जा रही है। अब देश का पैसा देश के काम आएगा।
இந்த விழாவில் கேரள ஆளுநர் ராஜேந்திர அர்லேக்கர், முதலமைச்சர் பினராயி விஜயன், துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழித்துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால், மாநில அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதையடுத்து ஆந்திர மாநிலம் செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி அமராவதியில் 58,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். பின்னர் உலகத்தரம் வாய்ந்த உள்கட்டமைப்பு மற்றும் சாலை இணைப்பு வசதிக்காக 7 தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார்.